பிடிக்கல கம்முன்னு ரத்தை. அந்த பெரியப்பா என்னடா கண்ணு?
ஆமா, எனக்கு பெரியப்பா ரெண்டு, சித்தப்பா ரெண்டு. எந்த பெரியப்பா எனக்கு பெரியப்பா?
என்ன,
உன்ன எந்த பெரியப்பா எனக்கு? யார் எந்த பெரியப்பா?
நான் எந்த பெரியப்பா?
யாரு?
தப்பி தவறி துரியோதன சொல்லிட்டோன்னு வச்சுக்கோ, நம்ம சாணி நாய் கூட தின்னாது.
ஆமா, நாய் தின்றதுக்கு சிக்கனா தான் நாய் தின்னும்.
அதான் தண்ணி தண்ணி பேதி அடிச்சுன்னு ஓடுமே. எப்படியோ ஒண்ணு வந்தது வெற்றியாக வேண்டும்.
உங்க வேலை முடியணும்.
ஆமா, எந்த பெரியப்பா தெரியாம கண்ணே?
சொல்லுங்க.
யாரு?
உங்க துரியோதன பெரியப்பா, துரியோதன பெரியப்பா.
யாரு?
அபயம், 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 அபயம்,
விடாத விடாத அவனே. போடு போடு
அபயம், அபயம்,
அபயம், அபயம்.
போடு போடு போடு.
ஏய் ஏ வாடாங்க.
ஏங்க
மிலிட்டரியில கூட ரெண்டு கையை இப்படி தூக்கிட்டோன்னு வச்சுக்கோ, சூட் பண்ண கூடாது. இதுக்கு பேரு ராஜதந்திரம்.
சரியான பித்தலாட்டுக்காரி மகனாக்குது.
பித்தலாட்டம் என்னதான்டா இப்படி செய்ய முடியும் குட்டி?
தானே நானெல்லாம் என்ன என்னமோ பண்றாங்களா? நான் ஒண்ணுமா
பாரு, ரெண்டு கையை தூக்கிட்டு இருக்க ராஜா.
அபயம், அபயம், அபயம்.
உங்க பெரியப்பா அபயம், உங்க பெரியப்பா அபயம், துரியோதன மகாராஜன் அபயம்,
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
ஏங்க அட போடுதாங்க.
பாடலாமாடா?
அபயம்.
அபயம் என்றால் ஆதரிக்க வம்சத்திலே பிறந்தவனாய்,
சந்திரகுல பரம்பரை போறோம்.
கோடு தவறாதவர்கள்,
நாங்கெல்லாம் ஒரே குலத்தில் பிறந்தவங்க.
ஏய்
கோடு தவறாத குருகுல வம்சம், சத்தியம் தவறாத சட்ட வம்சத்திலே பிறந்தவன் நாங்கள்.
நானு நைவேலி இவங்கெல்லாம் ஒரு குலத்தில் பிறந்தவங்க.
அதுதான் அப்படியே போட்டு பித்தலாட்டு போட்டு செவிலியா போனோம்.
அடிக்க ராஜா.
யாரு அடிக்காததுக்கு முன்னே அடிக்குமானான்னு மல்லாக்க எவ்வளோ அட நடுங்க கழுத்தா இருத்தல.
டேய் டேய் வேணா தூக்குடா.
நம்ம ஓ நானும் சாகடி நான் சாகடி.
டேய் வேணாடா தூக்குடா, அப்படி பேசுறேன். வேணாடா, டேய் கபடா. டேய் வேணாடா.
ஏ விட்டு ஏ
டேய் கபடா. டேய் வேணாடா.
டேய், அபயம் என்று சொல்லாதிருந்தா இந்நேரம் தலை தனியா போயிட்டு.
நம்ம அப்பாங்களுக்கு என்ன என்ன வஞ்சனம் பண்ணிக்கிறேன் தேவடியா பையன்.
டேய், சண்டையா இருந்து போயிட்டுக்கோ.
ஆமாங்க.
ஒரே வெட்டு தலை தலை போட்டுக்கோ. துண்டம் மட்டும்
முடிஞ்சு
இப்ப கூட வெட்டிடுறா குட்டி,
ஒண்ணு போயிட்டுக்கோ. தூக்குடா. என்ன பண்றது?
இப்ப கூட வெட்டிடுறா குட்டி,
போயிட்டோம்.
ஏழு கை
இப்ப கூட வெட்டி.
உனக்கு போய் கை கொடுக்கலாம் தேவடியா பையன்.
டேய், தூக்குடா. யார பண்ண?
நல்ல வேலை கொடுத்து ஏப்பா.
டேய், ஆயிரம் செய்தவனாயிருந்தாலும், ஆயிரம் நமக்கு ஆபத்து செய்தவனாயிருந்தாலும் அபயம் என்றால் ஆதரிக்க வேண்டும். அதுதான் மனிதனுடைய பண்பு.
அவன் வதிக்கிறான் தெரியுமா உனக்கு? தேவடியா அம்மானா
ஏண்டா இப்ப நான் என்ன செய்வேன்? தேடி என்ன பண்ண போட்டுதான் தேடி என்ன செய்யும்?
எப்பா அப்ப ஏன் தலை மேல கை வைக்கணும்?
மகனே, ஏ மகனே
காப்பாத்தி விடுறா.
வாடாப்பா.
அது கடமை அது செய்யும், நம்ம கடமை நாம செய்யணும்.
அரவபாலா, ஏ மகனே அரவபாலா,
ஏ ஜெயவேலா, ஜெயவேலா வாடா. ஏ வாயாரு. டேய் போடா, அந்த பீத்தர் தேவட பையன் நம்பி நான் வருதா போடா டேய்.
மகனே அரவபாலா, நான் படுத்துன்னு அதிக முடியுமாடா குட்டி?
ஏழு சாமி, ஏழு சாமி, இல்லை ஏழு ஏழு
இவன் மயிரை படுத்து வைக்கிறான்டா. ஐயா ஐயா, என் கை குடுறா டே தாயலி டே.
ஏழு. இந்த போய் நீ எப்படியோ பட்டியம்மாங்க கை தலையாடிக்கு வர்றது காலை ஏன்னா உங்க அம்மா லோப்பர் கொட்டான ஓக்கா அம்மா எனக்கேதான்.
ஏடா கள்ளத்து, டேய், வேடா, கள்ள போடு. ஏடா கள்ள, டேய், வேடா, வேடா. டேய், வேடா, தாயாளி. டேய், போட, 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 போட. டேய், டேய், போடு, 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 வேடா, வேடா, வேடா.
ஐயா ஐயா
வேடா, கள்ள போட்டு வா.
ஐயோ
டேய், வேடாடா. டேய், கம்முனுடா. டேய், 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 கள்ள போட முடியாது.
ஐயோ,
உடனே தலை மேல கள்ள போட. டேய், டேய்.
மகனே மகனே மகனே,
உனக்காக பாக்குறேன். எல்ற மேல
டேய், டேய், கள்ள போடாத. டேய், கள்ள போடாதடா.
ஏக்கா ஏ கல்லை போட்டு கட்டு உடஞ்சி போயிடும்.
அறிவுக்குதா உனக்கு போய். கள்ள போட்ட என்ன ஆகும்? அதான் தாயாளி.
மகனே, நீ இல்லைன்னா சாக வச்சுட்டு வர ராஜா.
என்ன என்ன மேல?
அதான் ஐடியா பச்சா வாடாடா.
எப்பா பாதி உயிர் போய் கால் பாகம் உயிர் வந்துக்குது இப்பதான்.
நீ செத்தாலும் சரி தூக்குறதில்ல கொடுக்கா.
டேய், வடாங்க.
யாரு மண்ணை மாட்டு கையில் வச்சுருக்கிறானா?
என்ன கம்முனு? டேய், வடாங்க. இவங்க அப்பா என்ன? இவங்க அப்பா எப்படிடா?
எப்படிங்க அவங்க அப்பா குருடு திருடு.
இவங்க அப்பா எப்படி இருக்கிறாரு? இவன் புத்திக்குமா இருக்காதா?
குருனுக்கு பேருந்து ஏகப்பட்டு திருடு.
டேய், அப்ப புத்தி இருக்குமா இருக்காதா?
அப்பம் புத்தி தப்பாதுக்கு தப்புலுக்கு பேருந்து அம்மா.
என்ன ராஜா, என்ன நெக்கு வச்சுனே பேசுறேன் பேசாம போடா.
அதனால டேய், ஆட்டா ஒரு நிமிஷம் போடு. வடாங்க. டேய், இவனை நம்ப முடியாது.
நாம எல்லாம் சாரா வச்சுன்னுக்குறோம்.
டேய், இவனை நம்ப முடியாது. ஏதோ ஒரு சூது பண்ணாலும் பண்ணுவான்.
பண்ணுவான்.
இவனுக்கு என்னதே பல்லிலே பகை, உதட்டிலே உறவு.
ஆமா ஆமா.
அதனால செக்கப் பண்ணு போ. ஆமா, செக்கப் பண்ண முடியாது.
இல்ல சாமி, கல்லு முதல்ல கல்லை உருட்டு உக்கார வைக்கிறது.
செக்கப் பண்ணு. ஆமா, பின்ன அப்புறம் பயப்படாத,
பாரு நான் இன்னும் கையில் மண்ணு வச்சு நிற்கிறான்.
டேய் டேய், பாதசாரணையாக கையை ஆயுதம் இல்லாமல் நிராயுத பாணியாக மகனே அரவப்பாடா, மகனே அரவப்பாடா,
யாரு?
செக் பண்ண, செக் பண்ண வா.
மகனே அரவப்பாடா.
மகாராஜா, இந்த ஆளுக்கு எதனா கன்றி ஆயுதம்
அதெல்லாம் செக்அப் பண்ணிடுறாங்க.
எல்லாரையும் நம்பலாம். இந்த ஆளு
மேல இருந்து கீழே வரைக்கும் செக்அப் பண்ணு. அப்புறமேல் பேசு.
வச்சிருக்கிறான், வச்சிருக்கிறான், வச்சிருக்கிறான்.
எங்க வச்சிருக்கிறான்?
ஐயோ, சத்தியமா வச்சிருக்கிறான்.
எங்க ரெண்டு குண்டு
ரெண்டு குண்டு, ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி கை மாத்திரம் இருக்குது.
எங்க வைக்க?
வச்சிருக்கிற கால் கால் பிடிச்சிருக்கிறான்.
பாருங்க, பாரு, கை வச்சு பாரு,
சத்தியமா உன் தலை சத்தியமா, உன் தலை சத்தியமா இருக்கிறாடா.
போடு.
நான் ஒரு தாய் தோப்பனார் புள்ள மாதிரி வந்துக்கிறேன்டா. போய் பாருவா எப்பா இதெல்லாம்.
பெரியப்பா பெரியப்பா, கையை ஆயுதம் இல்லாமல் நிராயுதமானியா வந்திருக்கிறேன்.
ஆஹா,
தம்பி பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு ஆசையா வந்துக்கிறேன்.
ஆமா ஆமா, ஆ ஆ,
அதனால இதோ இருக்கிறது பார், பெரிய குண்டி அங்கிட்ட சிமாதனம் இல்லை.
இல்லை,
32 படியமர்ந்த தங்க சிமாதனத்தில் அமர்ந்து வெள்ளித்துறை காலாடுவதற்கு ஆட்சி செய்யக்கூடிய இந்த பாதம், இந்த பாதம்
ஆ ஆ, ஆமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பேற்பட்ட ஆட்சி செஞ்ச காலம். ஆமா.
என்னை தேடி வந்துக்கிறார் எங்க பெரியப்பா. தந்தை என்றாலும் ஒன்று, பெரிய தந்தை என்றாலும் ஒன்று,
அப்பாடா அப்பா அப்பா,
என்னை தேடி வந்துக்கிறேன். அதனால என்கிட்ட சிமாதனம் இல்லை காடகத்துல.
தனி நீ தனி தனி தனி
அதனால தேவடாக ஓடியா விடுறான், ஓடியா பாட விடுறான்.
ஏன் இப்படி ஓடுறது?
போடா தாயலி, 3 மாசம் ஆடிக்கல இந்த ஆட்டம். ஓடி ஓடி
ஓடி ஓடி உட்கலந்த ஜோதிய நாடி நாடிய
என்ன பண்றதப்பா? வெற்றி கிடைக்கணும்னா இப்படிதான் பண்ணும்.
என்ன உக்காரு.
என்ன பாலகிருஷ்ணன் வந்தா மாதும் வந்தானா?
ராஜா ராஜா, நீ அப்படி நில்லு.
ஏன்?
இல்ல நான் உக்கார வரைக்கும் கொஞ்சம் அப்படி நில்லப்பா.
சரிப்பா. என்னிடத்தில் பாரதார் கொண்ட தலைவராக இருக்கிறது. ஆசிரமம் அமைச்சுக்கிற பாரு.
என்ன ஒரே அடி கண்ணாடியில ஓட்ட போறோம். ஏ நான் செய்த வஞ்சனைகள் எல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு ஏதாவது குண்டு கீழே குழி வெட்டி மேலே கல்லை வைத்து நாம் உக்காரும் போது உள்ள போய் விழுந்துட்டோம்னு வச்சுக்கோ, இப்படியாவது துரியோதனை சாக வச்சிடலாமா அப்படின்னு கூட போறாம இருக்கும்.
ஆமா ஆமா ஆ பாத்தியா
அவங்க தவுமாறு செஞ்ச வஞ்சனை எல்லாம் அவன் மனசுல இருக்கு.
இருக்குது.
அதனால குண்டை இப்படி ஆட்டி பார்க்கலாம்.
ஆட்டி பாரு, ஆட்டி பாரு, அப்புறம் உக்காரு.
ஆட்டி பார்த்து அப்புறம் உக்காரலாம். அப்போ அப்புறம் நான் போயிட்டு அந்த மண்ணு ஊராறு எடுத்துன்னு போயிடுவாங்கடா சுவாமி.
ஆ கல்லுகள் பேரண்டிச்சுன்னா குளோஸு.
அப்போ ஆமாடா சுவாமி.
வேற திருடுனது திருட்டு புத்தி, அது அப்புறம் அதே புத்தி. அம்மா
ஆடுது ஆடுது ஆடுது
ஏய் ஏய், நீ ஆடினா உனது ஆடாது, என்ன பண்ண?
கல் ஆடுதுடா.
ஜட்டி போட்டிருந்தேன்னா ஆடாது.
நான் மாட்டிட்டேன்.
பரவாயில்ல, கணவாயில் போறேன்னா அது நாட்டுமே ஆடுறேன்.
பஞ்சு ஸ்ட்ராங்காக்குது. ஆமா ஆமா.
பெரியப்பா உட்கார். அஸ்தாபுரத்திலே இருந்து கையில் ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக ஒன்றையாக என்னை தேடி வந்திருக்கின்றார். ஒரு சமயம் எங்க தாத்தாலாம் சொல்லிட்டு பாரு, டேய் சண்டை வேணாம் போய் நிறுத்து. ஐயோ பாண்டவர்கிட்ட போனா வைக்க மாட்டாங்க, போடா புள்ள ஒன்று காலத்துல இருந்து தரவாங்க, அவங்ககிட்ட போய் சொல்றேன், அவங்க சொல்லுவாங்க அவங்க அப்பா மாதிரி
போயிருந்த நாசனமா அப்படியே மண்ணை வாரி போட்டு.
அப்படின்னு வந்து பாரு நினைக்கிறேன்.
என் மகன் நடக்கும்போது தூசு பறக்குது, தூசு பறக்குதுடா தாய்.
நாட்டை கொடுத்தலாம், அரவாங்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வந்து பாரு. அந்த உள்ளத்தோட தான் வந்துக்கணும். இல்லை என்னை தேடி வர காரணம் வரமாட்டாரே.
செல்ல பசு உடைக்கணும்.
ஆமா.
பெரிய தந்தையே, தந்தையா தனக்கும் அனுமதிக்கும் தந்தையே உமது பாதம் பாடியை போற்றி செய்தே. கெட்ட நாள் வந்துடாதோ ஏழையை பொருட்டோ எண்ணி, நீ எந்த நாள் வந்துடாதோ இந்த ஏழையை பொருட்டோ எண்ணி வந்த காதலிக்க நண்பார் மகேந்திரனார் என்று அறிந்து கொள்வேன்.
தந்தையே,
என் ஐயாவே சண்டையினார் எப்பா அப்பா.